வெற்றிலை வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. பொதுவாக நம்ம வெற்றிலைகளை பீடா போடுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இனிமேல் நீங்கள் வெற்றிலையை எங்கே பார்த்தாலும் விட மாட்டீங்க. வெத்தலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்முடைய நரம்பு மண்டலத்தை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதே இந்த வெத்தலையில் இருக்கக்கூடிய அமிலங்கள் தான். அதே மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி ஞாபக சக்தி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஞாபக சக்தி திறனை அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த வெற்றிலையில் இருக்குது. எது சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகாமல் வாயு கோளாறால் நிறைய பேர் அவதிப்படுவாங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய வாயுவை வெளித்தள்ளுறதுக்கும் இந்த வெற்றிலை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெற்றிலையை முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய வெற்றிலையாக இருந்தாலும் இந்த மாதிரி கழுவி எடுத்து யூஸ் பண்ணணும். அல்லது நீங்கள் கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய வெற்றிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். வெற்றிலையோட காம்புகளை எப்போவுமே கிள்ளித்தான் நம்ம யூஸ் பண்ணணுங்க. அதனால் அதோட தண்டுகளை மட்டும் நான் கிள்ளி எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த வெற்றிலைகளை பிச்சு பிச்சு இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 10லேருந்து 15 வெற்றிலைகள் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லா கொழுந்து வெத்தலையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் ஆகி விளைஞ்சு போன வெத்தலையை விட கொழுந்து வெத்தலைகள் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதில் தான் நிறைய சாறுகள் இருக்கும். மழை காலத்தில் சளி இருமல் தொல்லையால் குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நாம் இப்போ செய்ய போகிறது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களும் இதை வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ நான் ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை அதோட தோல் மட்டும் சீவி எடுத்துகிட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இஞ்சி இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக சுக்கு கூட சேர்த்துக்கலாம். இதே அளவுக்கு சுக்கு கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியோ அல்லது ஒரு கல் வச்சு தட்டியோ இதில் போட்டுக்கோங்க. இப்போது அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தை தான் நம்ம எல்லா அளவுகளுக்கும் யூஸ் பண்ணுறோம். இப்போது அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நம்மளால் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தொக்கு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இதை அப்படியே இந்த ஜல்லடையில் ஊற்றி அதோட சாறை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தொக்கு அப்படியே இருக்கும். இதை இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சாறுகளும் நமக்கு அதில் அப்படியே வடிஞ்சு வந்துடும். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த வெற்றிலை எல்லாருக்குமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இலைகள் தான். கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா செய்யாமல் விடவே மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அரைச்சோமோ அதே பாத்திரத்தில் அரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் இந்த பாத்திரத்தில். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாயிட்டே இருக்குது. இப்போது அதே பாத்திரத்தில் நம்ம எந்த அளவுக்கு தண்ணி எடுத்தோமோ அதே அளவில் சீனி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை, வெல்லம், நாட்டு சர்க்கரை இப்படி எது வேணால் எடுத்துக்கலாங்க. எது எடுத்தாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போது ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். தண்ணி சூடாக ஆக அந்த சீனியும் நல்லா கரைஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த சீனி நல்லா கரைஞ்சி வரணும். இதுவே நீங்கள் வெல்லம் சேர்த்திங்கன்னா கூட இதே ப்ரொசீஜர் தான். தண்ணி அதே அளவில் ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி வெல்லமும் அதே கப்பில் அரை கப் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காவை சேர்த்துருக்கிறேன். அடுத்து நம்ம சேர்க்கக்கூடியது மிளகுத்தூள் தான்.
மிளகு நல்லா தட்டிட்டு பவுடராக சேர்த்துக்கணும். ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லது. நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ சீனி நல்லா கரைஞ்சி வந்திருக்குது. அதே மாதிரி நம்ம ஏலக்காய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதோட வாசனையும் நல்லா இறங்கியிருக்கும். நம்ம இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது எல்லாம் நல்லாவே கரைஞ்சிருக்கணும். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த வெற்றிலையோட ஜூஸ் தான். நம்ம எந்த கப்பில் சீனி தண்ணியெல்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் அதே அளவில் இருக்கும் இந்த தண்ணியும். இப்போ இந்த தண்ணியும் இதில் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா இது டக்குன்னு ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும். இப்போது இந்த தண்ணியை நம்ம 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு பார்க்கும்போது இந்த தண்ணி நல்லா பச்சை கலரில் இருக்கும். ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம கையில் தொட்டு பார்க்கலாம். தொட்டு பார்க்கும்போது லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை நம்ம விட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் எடுத்து ஊற்றி பார்த்தேன். முதல்ல ஊற்றும்போது அது உருண்டு வரவே இல்லை. இப்போ ரெண்டாவதாக கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் மறுபடியும் கொஞ்சம் ஊற்றி பார்த்தேன். இப்போ நம்ம கையில் இந்த மாதிரி உருட்டி எடுத்தோம்னா நல்லா உருண்டு வருது பாருங்கள். நம்ம பாகுபதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வரணும், அவ்வளோதான். நல்லா காஞ்சி வரும்போது இந்த மாதிரி நல்லா கலரும் நல்லா மாறி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து வெயிட் பண்ணவே கூடாது. இது இப்படியே இருந்து ஆற ஆற என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாத்திரத்திலே இருந்து கெட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக எலுமிச்சை பழத்தை எடுத்து அந்த எலுமிச்சை பழ சாறு மட்டும் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். எலுமிச்சை பழ சாறு நிறைய சேர்க்க வேண்டாம், ஒரு 5 சொட்டு அல்லது 6 சொட்டு அவ்வளோதான். இப்போ இந்த எலுமிச்சை பழ சாறு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு பெரிய பிளேட் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் எடுத்து அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். எண்ணெயோ அல்லது நெய்யோ எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அது இந்த மாதிரி இந்த பாத்திரத்தில் எடுத்து ஒரு காயின் ஷேப்பில் ஊற்றி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கூட நீங்கள் ஊற்றி விட்டுக்கலாம். ஊற்றி விடும்போது இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காயின் ஷேப்பில் வந்துடும். நான் இப்போ செஞ்சிருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா 2 பிளேட்டில் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா முதல் பிளேட்டு. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஊற்றி வைக்கும்போதே வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்ன சரிங்க அப்படின்னு. நான் இந்த மாதிரி சொன்ன உடனேயே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் காஞ்சது தான் தாமதம், எடுத்து வச்சு சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவதாக ஒரு பிளேட்டில் இதை தான் ஊற்றி வச்சுருந்தேன். இது மட்டும் தான் மிச்சம் இருந்தது. இந்த மாதிரி நம்ம கையில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அழகாக கையிலேயே வந்துடும். பார்க்குறதுக்கும் மிட்டாய் மாதிரியே இருக்கும். நம்ம கையில் உடச்சாவும் டக்குன்னு இந்த மாதிரி உடஞ்சி வந்துடும் பாருங்கள். இது நம்மளே எடுத்து வாயில் மென்று சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிட்டாய் ஷேப்பில் இருக்கிறதால குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி நிறைய மிட்டாய்கள் செஞ்சு வைக்கலாம். சளி பிடிக்கும்போது கூட இந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம். நான் இன்றைக்கி சீனியில் தான் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு சீனியில் செய்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெல்லம் பயன்படுத்தி செய்யலாம். அதுவும் நல்லா சூப்பராக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மழைக்காலத்துலேயும் அதுவும் கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக இதை செஞ்சு வச்சுடுங்க. ரொம்ப
நான் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்து ஊற போட்டிருக்கிறேன். உளுந்தை முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். உளுந்து ஊற வைக்கும்போது நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போது உளுந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது உளுந்து நல்லா ஊறி இருக்கிறது நமக்கு தெரியும். நல்லா புஃபுனாக இருக்கும். அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம எந்த தண்ணியில் ஊற வச்சோமோ அதே தண்ணியிலேருந்து அப்படியே எடுத்து இந்த மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாங்க. உளுந்து நம்ம மறுபடியும் திரும்ப திரும்ப கழுவிட்டு இருக்கும்போது உளுந்தில் இருக்கக்கூடிய பசைத்தன்மை எல்லாமே போயிடும். அதனால் எப்போவுமே உளுந்து ஊற போட்டுட்டு அப்படியே எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ மிக்ஸி ஜாரில் எல்லா உளுந்தையும் எடுத்து போட்டாச்சு. இப்போது ஒரு 10லேருந்து 15 மிளகு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மிளகு சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அதனால் நமக்கு மிளகாய் அவ்வளோவா தேவைப்படாது. இருந்தாலும் கொஞ்சமாக மிளகாய் சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி வச்சு போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்குறோம். உளுந்து அரைக்கும் போது தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்கணுங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பு தன்மை இருக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த உளுந்தை இந்த பவுலில் போட்டுக்கலாங்க. இன்னும் தேவைப்பட்டால் கொஞ்சம் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதால மிளகாய் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன். காரம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் தேவைப்பட்டால் கொஞ்சம் காரம் இஞ்சி கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம இது அரைச்சிட்டு உடனடியாகவே செய்ய ஆரம்பிக்கலாம். இதை நம்ம புளிக்க வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அரைச்சி முடிச்சுட்டு உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கண் இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சி எடுத்தோம்னா கொஞ்சம் பாலிஷாக இருக்கும் அந்த இடம். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டு அந்த சிரட்டை மேலே இந்த மாதிரி தொட்டு தடவி விட்டுக்கலாங்க. தடவி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவில் கொஞ்சமாக எடுத்து இந்த சிரட்டை மேலே இந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சு விடலாங்க. தேவைப்பட்டால் நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கலாம். அல்லது ஓட்டை போடாமல் கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஓட்டை போட்டாச்சு. எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த சிரட்டையை அது மேலே இந்த மாதிரி வைக்க வேண்டியதுதான். இது கொஞ்சம் வேக ஆரம்பிச்சதுக்கப்புறம் தானாகவே இந்த சிரட்டையிலேருந்து அப்படியே விழுந்துடும். நம்ம நார்மலாக ஃபஸ்ட் டைம் மெதுவடை போடுறவங்களுக்கு ஓட்டை போடுறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஓட்டை சரியாகவே விழாது. ஆனால் இந்த மாதிரி சிரட்டை வச்சு நம்ம மெதுவடை போடும்போது ஓட்டை நல்லா சூப்பராக பெர்ஃபெக்டாக வரும். நம்ம மெதுவடையும் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இப்போது 2 மெதுவடையை இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். இன்னும் 2 மெதுவடையை நான் கையிலேயே போட்டிருக்கிறேன். நம்ம கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சிரட்டையில் போட்ட மெதுவடைக்கும் கையிலேயே போட்ட மெதுவடைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம சிரட்டையில் போட்ட மெதுவடை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அதே சமயத்தில் நடுப்பகுதியில் போட்ட ஓட்டையும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு மெதுவடை போடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த முறையில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல மொறு மொறுன்னு சாஃப்டான மெதுவடையை ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கலாங்க. Thank.